bigg boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செகண்ட் ப்ரோமோட ரிவ்யூ தான். அதாவது பசங்கெல்லாம் வச்சு செஞ்சிருக்காங்க ஜாக்லினை. ஸோ ஜாக்லின் செஞ்சது சரியா இல்லையா அப்படின்றத பார்ப்போம். அதாவது இப்போ ஜாக்லின் வந்து ஒவ்வொருத்தரோட கேரக்டரை பேஸ் பண்ணி சில மாரல் சொல்லி கொடுக்குறாங்களே. இப்போ நம்ம தீபக் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியணுன்ற அவசியம் இல்லை. ஸோ உங்களுக்கு தான் எல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்படின்றக்காக நீங்கள் தான் புத்திசாலின்றது கிடையாதுன்ற மாதிரி அவரோட கேரக்டர் வச்சு ஒரு கிளாஸ் எடுக்கிறாங்க. அடுத்ததாக ராணாவுக்கு சொல்லி கொடுக்குறாங்க, எல்லா இடத்துலையும் பேசாத, பேசணுன்ற இடத்துல பேசு, ஏன்னா சும்மா எல்லா இடத்துலையும் மழவலன்னு பேசாத அப்படின்றாரு. பட் அதுக்கு அவங்க சொல்ற ராணோ சொல்றாங்க உங்களுக்கும் அது பொருந்தும் அப்படின்றாரு. அது உண்மைதான். நம்ம ஜாக்லின் எல்லா இடத்துலையும் நான் சொல்றதான்ப்பா கேட்கணும் அப்படின்னு பேசுற ஆள் தான். இப்போ நேத்து வந்துட்டு வர்ஷினி is a principal, ஆனால் வர்ஷினி யாரும் பெருசா பேச விட மாட்டாங்க. இப்போ நேத்து வந்து நம்மளோட பவி ஒரு ரிச் கிட் அப்படின்ற மாதிரி ஸ்கூல்ல நான் எதுவும் ஹீல்ஸ் தான் போட்டுட்டு வருவேன், ஷூ போட மாட்டேன், ஃப்ரீ ஹேர் விட்டுட்டு வருவேன் இப்படின்ற மாதிரி நிறைய அட்டூழியம் பண்றாங்க. ஸோ அஸ் அ பிரின்சிபலாக அவங்க போய் கேட்குறாங்க, வர்ஷினி கேட்காமலாம் இல்லை, என்ன நீங்க பாட்டுக்கு போய் உட்காந்துட்டு இருக்கீங்க, இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு போய் திட்டுறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜாக்லின் இன்டர்ஃபியர் ஆகி மிஸ் மிஸ் ப்ளீஸ் ப்ளீஸ் இருங்க மேடம், நான் பேசிக்கிறேன் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு. அடுத்து அருணும் சொல்றாரு, ஏமா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, சொன்னா கேளுமா அப்படின் போது நோ நோ நோ, ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இப்படி ஹார்ஷெல்லாம் பேசக்கூடாது, நான் தான் பேசுவேன். அதாவது இவங்க தான் வந்து பேசணுமா? எங்க ஒரு பிரின்சிபல் இருக்கும்போது ஒரு சாதாரண ஸ்டாஃப் வந்துட்டு பிரின்சிபல் மேடம் நீங்க வெயிட் பண்ணுங்க நான் பேசுறேன் அப்படின்வாங்களா? ஸோ எல்லா இடத்துலையும் ஜாக்லின் அந்த சுச்சுவேஷனை தனக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க, நான் தான் அந்த இடத்துல ஹைலைட்டிங்காக தெரியணும் அப்படின்றத பண்றாங்க. ஸோ அதை ராணோ மீன் பண்ணது சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கும் அது பொருந்தும், நீங்களும் எந்த இடத்துல பேசணுமோ அதை பேசுங்க அப்படின்னாங்க. பட் நம்ம அதை ஜாக்லினா பார்த்தா நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த இடத்துல அவங்க உங்க டீச்சர். ஸோ உங்க டீச்சராக இருக்கும்போது ஒரு ஸ்டூடெண்ட் இப்படி எதிர்த்து பேச மாட்டான். அந்த டீச்சர் மேலே நமக்கு 1000 வெறுப்பு இருந்தாலும் கிளாஸ்ல அமைதியாக தான் இருப்பானே தவிர பின்னாடி வேணா ஸ்டூடெண்ட்ஸ் கூட பேசும்போது அவங்க நமக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு பர்ஃபெக்டாக அவங்க இப்படி பண்றாங்கன்னு ஃப்ரெண்ட்ஸ்குள்ள வேணா பேசுவாங்களே தவிர டேரக்டாக டீச்சர்ஸை யாரும் எதிர்த்து பேச மாட்டாங்க. அந்த இடத்துல தீபக் அமைதியாக கேட்டுட்டு இருந்த மாதிரி ராணோ கேட்கல. அடுத்ததான் நம்மளோட சத்யா, அவர்கிட்டயும் வந்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது நீங்கள் என்ன கிளாஸ் எடுக்கிறீங்களா இல்லை நாமினேஷனுக்கு வந்து நம்ம ஒரு ரீசன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்குன்னு சத்யா ஃபீல் பண்ணுறாரு. அதுக்கு தான் நம்ம ஜாக்லின் சொல்கிறாங்க, அப்போ விருப்பம் இருந்தால் கேளுங்க இல்லைனா போங்க அப்படின்போது சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா கிளம்புறாரு, ராணோ கிளம்புறாரு. ஒரு டீச்சர் வந்துட்டு உனக்கு பிடிச்சா இரு இல்லைனா போ அப்படின்னா கிளம்பி போயிருவாங்களா? டீச்சர்ஸே வெளியே போன்னு சொல்லி பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க, முட்டி போட வைப்பாங்க, அது ஓகே. ஆனால் இவங்களாம் நான் பாட்டுக்கு போகிறேன் அப்படின்னு ஏதோ காலேஜ்லேருந்து கிளம்புற மாதிரி கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா நேற்று பிக் பாஸ் டாஸ்க் கொடுக்கும்போது எப்படி சொல்லியிருக்காருன்னா, இந்த பிரின்சிபல் இப்போ வர்ஷினி இருக்கிறாங்களே, இதுக்கு முன்னாடி அவங்க அப்பா இருக்கும்போது இந்த ஸ்கூல் நம்பர் 1 ஸ்கூலாக இருந்துச்சு. பட் இப்போ வந்து கொஞ்சம் டிசிப்ளின் இல்லாமல் இருக்குது அப்படின்ட்டார்லையே. ஸோ அதை வச்சுக்கிட்டு இவங்க எல்லாரும் பைத்தியக்காரத்தனமாக ஆடிட்டு இருக்காங்க. பட் இதில் நீங்கள் ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்த ஸ்கூல் ப்ராப்பராக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஒரு காலத்தில் நல்ல ஸ்கூலாக இருந்துச்சு இல்லையா, பட் அதே மாதிரி நம்ம அதை இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு வரணுன்றத உங்கள் கான்செப்ட். ஸோ நீங்கள் டே 1ல ஆட்டம் போட்டீங்க ரைட்டு, ரெண்டாவது நாளும் அதே ஃபாலோ பண்ணால் எப்படி? ரெண்டாவது நாள் உங்களோட இம்ப்ரூவைசேஷன் காட்டணும். நீங்கள் மூணாவது நாள் முடிக்கும் போது எப்படி இருந்த ஸ்கூலை நாங்கள் இப்படி ஆக்கிட்டோம் அப்படின்னு கொண்டு வரணும் இல்லையா? அதை பண்ணாமல் மறுபடியும் அவங்க சண்டை போடுறது, ஸ்டாஃப் கூட சண்டை போடுறது, வெளியே போகிறது, எதுக்கு இதை நீங்கள் பண்ணணும்? நீங்கள் டெய்லியும் ரிவ்யூ கொடுக்குறீங்க, ஸ்டாஃப்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் ரிவ்யூ கொடுத்துக்கிறீங்க. இன்னைக்கு காலையில் கூட அதை தான் டாஸ்க்காக வச்சாங்க. அப்போ அந்த ரிவ்யூவில் வந்து நீங்கள் இதை சொல்லுங்கள், மேடம் வந்து வன்மத்தை கக்குறாங்க, கிளாஸ் எடுக்கிறாங்களோ இல்லையோ வந்துட்டு நாமினேஷன் மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். பட் உடனே நான் ஒரு ரெபல் அப்படின்றதுக்காக அவர் வெளியே போயிட்டு இருக்கிறாரு. ஸோ சத்யா அவர் ரெபல் அப்படின்னு காமிக்கிறதுக்காக நீ வெளியே போக சொன்னா நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி போகும்போது அஸ் அ மாரல் சயின்ஸ் டீச்சராக அவங்களும் நீ போ அப்படின்னு விடாமல் பண்ணலாம். அவங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம். ஏன்னா அவங்க நேற்றுலேருந்து அதை தானே பண்ணிட்டு இருக்காங்க. யார் என்ன தப்பு பண்ணாலும் மாரல் டீச்சராக இருந்து எல்லாரையும் பார்த்துக்கிறாங்களே, அந்த மாதிரி அந்த ரெபலை வெளியே போக விடாமல் தடுத்திருந்துருக்கலாம். அண்ட் மோர் ஓவர் ஜாக்லின் அவங்களோட ரோலை தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஜாக்லினுக்கு இப்போ கொடுக்கப்பட்ட ரோல் என்ன அப்படின்னா moral science teacher. So Bigg Boss அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் ஒரு மாரல் சயின்ஸ் டீச்சர், ஸோ உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தகுந்த மாதிரி அவங்களோட கேரக்டர்ஸ்க்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு மாரல் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றது நேற்று பிக் பாஸ் அவங்களுக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ அவங்க அவங்களோட ரோலை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மஞ்சரிக்கு நேற்று சொன்னாங்க இல்லையா, பசங்களுக்கு டங் ட்விஸ்டர் சொல்லிக் கொடுங்க தமிழில் அப்படின்னாங்களே, அதே மாதிரி நீங்கள் மாரல்ஸை அந்த குழந்தைங்க அந்த கேரக்டரை பேஸ் பண்ணி உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒவ்வொரு கேரக்டர்ஸ் இருக்கும் இல்லையா, அதை பேஸ் பண்ணி அவங்களுக்கான மாரல் சொல்லிக் கொடுங்க அப்படின்றாங்க. ஏன்னா ஸோ அப்படி பார்க்கும்போது ஆப்வியஸாக தீபக் வந்துட்டு எல்லாரையும் கொஞ்சம் டாமினேட்டிங்காக எனக்கு இது தெரியும் உனக்கு தெரியாதா அப்படின்ற ஒரு டோனில் கேட்பார் இல்லையா, அதை அவங்க சொல்லி கொடுத்தாங்க. அதில் தப்பு கிடையாது. ராணா கொஞ்சம் வளவலன்னு பேசுகிற, அதை நீ கம்மி பண்ணிக்கோ, எல்லா இடத்துலையும் போய் நீ பேசாத அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அது ஜாக்லினுக்கும் பொருந்துமானா பொருந்தும். அவங்க ஸ்டூடெண்ட்டாக இருந்து கேட்கறது வேற, பட் இப்போ அவங்க டீச்சராக சொல்கிறத நீங்கள் கேட்டு தான் ஆகணும். அதே மாதிரி நம்ம சத்யாவோட ஒரு மெயின் ப்ராப்ளமே ஃபிசிக்கலி அவர் பயங்கர ஃபிட்டு, ஆனால் அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி சுத்தமாக கிடையாதுன்றது நம்மளும் பல தடவை சொல்லியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல ஜாக்லின் வன்மம் அப்படின்றத தாண்டி தனக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்கை அழகாக தான் பண்ணியிருக்காங்க. உடனே ஜாக்லின் சப்போர்ட்டர்ஸ்லாம் வந்துட்டு நீதி நேர்மை நியாயம் ஜெயித்து விட்டது அப்படின்னு நினைக்காதீங்க. நான் திடீர் ஜாக்லின் சப்போர்ட்டர்லாம் கிடையவே கிடையாது. என்னைக்குனாலும் அந்த முட்டை போண்டா பண்ணுற ஃபேக்னஸை சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். பட் இன்றைக்கி இந்த ப்ரோமோவில் அவங்க மேலே தப்பில்லை, அவங்களுக்கு கொடுத்துக்க டாஸ்க்கை தான் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.